சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமித்ஷா ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் தொலைபேசியில் பேசியுள்ளார். கேரளா ஆளுநராக நியமனம் செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்யட்டுமா, உங்களுக்கு விருப்பமா என்று கேட்டுள்ளார். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரு அணிகளாக செயல்பட்டு வருவதால் சட்டசபை தேர்தலில் நிச்சயம் அதிமுகவிற்கு பாதகமாக மாறும் கள சூழல் என்ற தகவல் பாஜகவிற்கு தெரிந்துவிட்டது. ஒன்று, ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணைய வேண்டும். இல்லை என்றால் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்பதை அவரே அறிவிக்க வேண்டும். அப்போதுதான் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளுக்கு ஒத்துழைத்து களப்பணிகளை ஆற்றுவார்கள், வெற்றி வாய்ப்பையும் உறுதி செய்ய முடியும். தற்பொழுது எடப்பாடியிடம் ஓபிஎஸ்ஐ இணைப்பதை பற்றி பல முறை அமித்ஷா அவர்கள் பேசிவிட்டார். ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லை, தோல்வியில்தான் முடிந்தது. கடைசி வாய்ப்பாக ஓ பன்னீர்செல்வத்திடம் ஆளுநர் பதவி நியமனத்திற்கு சம்மதமா, கேரளாவில் ஆளுநராக நியமனம் செய்யப்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், உங்களது விருப்பம் என்ன என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் கேட்டுள்ளனர். அதற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரே பதிலை கூறியுள்ளார். நான் பதவியின் மீது ஆசைப்பட்டிருந்தால் துணை முதல்வராக இருந்த பொழுதும் சரி, முதல்வர் பதவியாக இருந்த பொழுதும் சரி, ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்க மாட்டேன், கூவத்தூரில் நடந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்க மாட்டேன், எனது அதிகாரத்தை பயன்படுத்தி எனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை சிறையில் அடைத்திருப்பேன் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். நான் அன்பிற்கு மட்டும்தான் அடிமை. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இறுதியாக என்ன கூறியுள்ளார் என்றால், அதிமுகவின் தொண்டர்களது நலன் கருதிதான் களத்தில் நான் தற்பொழுது இருக்கிறேன் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறுவது சரியாகத்தான் இருப்பதாகவும் பலரும் கூறி வருகிறார்கள். அதாவது அதிமுகவில் இடமில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, புதிய கட்சியை தொடங்கிவிட்டேன், களப்பணிகளை ஆற்றுவது நிச்சயம், தென் மாவட்டங்களில் முழுவதும் எனக்கு ஆதரவுகள் இருக்கிறது, அதிமுகவின் வேட்பாளர்கள் ஒருவர் கூட தென் மாவட்டங்களில் வெற்றியடைய முடியாது. அதற்கு உதாரணம்தான் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ஓபிஎஸும் ஓ பன்னீர்செல்வத்தின் பெயரை கொண்ட 6 நபர்களும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட அதிமுகவின் வேட்பாளரும் தோல்வியை தழுவினர். ஆனால் இரண்டாவது இடம் எந்த ஒரு பணத்தை கொடுக்காமல் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது உருவப்படத்தை வைத்து மட்டும் ஓ பன்னீர்செல்வம் வெற்றியடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஓ பன்னீர்செல்வம் ஆளுநர் பதவியை நிராகரித்தது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.